வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Madurai Meenavan. இன்றைக்கி நம்ம வந்து வையாற்றில் மீன் பிடித்து கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் தூண்டி முள் நரம்பு அனைத்தும் கொடுத்தோம். நிறைய நண்பர்கள் கமெண்டில் வரீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வையாற்று இந்த ஓரத்தில் பூரா கொடுத்துட்டேன். பசுமலை திருப்பன்றக்க மலை கொடுத்துருக்கேன். இன்னும் பார்க்காத நண்பர்கள் வந்து நாளைக்கு நாளை கழிச்சு வருவேன். நாளைக்கு நாளை கழிச்சு கொஞ்சம் வேலை இருக்கு நண்பர்களே. புதன் வியாழனில் வருவேன். கொஞ்சம் வேலை டல்லாக இருக்க நேரம் இல்லை காலையில் மார்னிங் வெள்ளனை வந்தாலும் வருவேன். காலையில் ஒரு பத்து மணிக்குள்ளே நண்பர்கள் யாரும் அந்த சைடு மீன் பிடிச்சின்னா கமெண்டில் வாங்க. நாளைக்கு காலையில் அங்கே வருவேன் பத்து மணிக்கு உள்ளேன்னா. எங்கே எந்த லொக்கேஷனில் உட்காந்துருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள், அங்கே வந்துடுவேன். நான் வேண்டுற நண்பர்களுக்கு தூண்டி முள் எல்லாம் கொடுத்துருவேன். இந்த தம்பிக்கிட்ட ஒன்று அடிச்சிட்டாப்புல சூப்பராக அருமையான கண்டை, நல்லா சைஸான ஜிலேபி கண்டாக கடிக்குது. நாளைக்கு நண்பர்கள் வந்து காலையில் மார்னிங் பத்து மணிக்கு உள்ளே வந்து ஏதாவது ஒரு இடத்துல மீன் பிடிக்கிறீங்கன்னா அந்த லொக்கேஷன் மட்டும் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அந்த காலையில் அந்த ஸ்பாட்டுக்கு நான் வந்துடுவேன். உங்களுக்கு தூண்டி முள் நரம்பெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே வேலைக்கு கிளம்பிடுவேன் நண்பர்களே. நம்ம சேனலை பார்க்காம பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. Madurai Meenavan. நன்றி, வணக்கம்.